ஹலோ வியூவர்ஸ், Sarasus Samayalுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி Sarasus Samayalில் நம்ம பார்க்க போகிறது idiyappam. இப்போ இந்த idiyappam மாவு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த idiyappam மாவு வேகிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு இந்த மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து idiyappam மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வெந்நீர் கொதிக்க வச்சுட்டு நல்லா இதில் விட்டுக்குங்க. பத்தலைன்னா பார்த்துட்டு கொஞ்சம் மறுபடியும் ஊற்றி இந்த மாதிரி கரண்டி காம்பில் இல்லைன்னா இந்த மாதிரி குச்சி இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா பெசரிக்கோங்க. இந்த டைமில் அது பிசைகிறதுக்குள்ளே நான் வந்து இட்லி பானையை வந்து சூடு ஏற்றிக்கிறேன். இப்போ நான் மாவு வந்து இந்தளவுக்கு நல்லா வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கையில் எடுத்தால் நமக்கு முறுக்கு மாவு மாதிரி இப்படி உருட்டுற அளவுக்கு வரணும். இப்போ idiyappam அச்சில் நம்ம போட்டுட்டு பச்சை தண்ணி பக்கத்தில் கப்பில் வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு வெந்நீர் ஊற்றி பிசைகிறதுனால சூடாக இருக்கும். நீங்கள் idiyappam ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாண்டில் கூட நீங்கள் idiyappam பிழிஞ்சுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம இட்லி பானையிலையும் idiyappam வேக வச்சுக்கலாம். ஈர அரிசி அரைச்சி இந்த மாவை வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறதுனால இது வந்து ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வெந்தால் போதும். இது இப்போ இது வேகிறதுக்குள்ளே இந்த மாவை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாவு வந்து பச்சரிசி 4 பங்குக்கு 1 பங்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை ஒட்டை இருத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் விரித்து போட்டுருங்க. வெயிலில் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஈரம் இருக்கும்போதே நீங்கள் எடுத்துகிட்டு போய் மெஷினில் அரைச்சிட்டு வந்து அதை அந்த அரைச்ச மாவை ஈர அரிசி மாவுன்னு கேட்டிங்கனாவே மெஷினில் திரித்து கொடுப்பாங்க. இடியாப்பத்துக்குன்னு சொல்லி நீங்கள் நல்லா அரைச்சி வாங்கிக்கோங்க. அந்த மாவை கொண்டு வந்து இதே மாதிரி இட்லி பானையில் கீழே தண்ணி ஊற்றி வச்சுட்டு மேல் தட்டில் ஒரு வெள்ளை துணியால் நல்லா ஒரு படி 1.5 படி மாவு அளவுக்கு நம்ம அள்ளி அள்ளி வச்சுட்டு அதை ஆவியில் வேக வச்சு நம்ம எல்லா மாவையுமா இப்போ 4 கிலோ 5 கிலோலாம் மொத்தமாக போட்டு நம்ம அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் வெயில் காலத்தில். அதை வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகணும். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதை வந்து திருப்பியும் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு தாம்பாளத்தில் கொட்டிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நல்லா சலிச்சிருங்க. சலிச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கப்பியெல்லாம் இருக்கும், அதை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அதையும் கூடவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பக்குவப்பட்ட மாவை வந்து நம்ம நல்லா உணர்த்திட்டு நல்லா காய வச்சுட்டு நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டப்பாவில் நல்லா காஞ்சிரணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி பக்குவப்படுத்தப்பட்ட இந்த இடியாப்ப மாவு வந்து நமக்கு பால் கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு மாவு செய்யலாம். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்லாம் நம்ம இதில் இடியாப்பத்திலே வந்து நீங்கள் என்ன வேணாலும் லெமன் ஃப்ளேவரு, புளி, தக்காளி, வெஜிடபிள் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம டக்குன்னு வந்து இடியாப்ப மாவு கையில் இருந்துச்சுன்னா தயிரில் செய்யலாம். அந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த இடியாப்ப மாவு வந்து செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டங்க. ஆனால் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த idiyappam ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த idiyappam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த idiyappam பிழியும் போது இந்த மாதிரி இடியாப்ப கட்டை கடையில் கிடைக்கும், இதில் வாங்கி பிழிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இது வந்து முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, அந்த முறுக்கு அச்சில் ஓமப்பொடி அச்சில் நீங்கள் பிழிஞ்சுக்கலாம்.